English or Spanish?
Bro, நான் ict பற்றி ஃபுல்லாக கற்றுக்கிட்டேன். ஓபி, எஃப்விஜி, என்வாகு, என்டாகு, லிக்விடிட்டி இந்த மாதிரி எல்லா விஷயமும் தெரியும். இப்போ நான் இன்ஸ்டியூஷன் மாதிரி ட்ரேட் பண்ணலாமா ப்ரோ? ஒரு மண்ணும் பண்ண முடியாது. ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, அது எல்லாத்துக்கும் முன்னாடி லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. ஐ மீன் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் பண்ணுங்க.
Smart money concept.
ICT. ICT.
ICT concept.
ICT.
இப்போ புதுசாக ஐசிடியோ இல்லை எஸ்எம்சியோ கற்றுக்கிட்ட நிறைய ட்ரேடர்ஸ் இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர்ஸை போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. பட் அவங்கள 90% ஆஃப் பீப்புள்ஸே இன்டெரக்டாக ப்ரைஸ் ஆக்ஷன் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க இன் டிஃப்ரெண்ட் வே. ஏன்னா நானும் smc கற்றுக்கிட்ட புதுசாக அப்படி தான் இருந்தேன். இப்போ வர நிறைய smc traders எப்படி இருக்காங்கன்னா, அகைன் நான் ஸ்டீரியோ டைப் பண்ணல, பட் 90% ஆஃப் பீப்புள் எப்படி இருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம ரோட்டில் சில பேரை பார்ப்போம், ஹெட்ஃபோன்ஸை போட்டுட்டு தலையை ஆட்டிக்கிட்டே பாட்டிக்கிட்டே நடந்து போயிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு அவங்கள பார்க்குறப்ப ஹீரோ மாதிரி தெரியும். பட் வெளியேருந்து நம்ம அவங்கள பார்க்குறப்ப இப்போ நிறைய புதுசாக smc கற்றுக்கிற ட்ரேடர்ஸ் தங்களை தாங்களே மார்க்கெட் மேக்கர்ஸ் நினச்சிக்கிட்டு இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் ட்ரேடர்ஸை போட்டு அடிச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் ரியலாக மார்க்கெட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ப்ரைஸ் ஆக்ஷனோ எஸ்எம்சியோ இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. அதுக்கு கீழே இன்னும் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இருக்குது. ஏன் இப்படி நான் சொல்கிறேன்னா, மார்க்கெட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆளே கிடையாது. இதை இன்னும் நான் சிம்பிளாக சொல்கிறேன். According to the data, Indian மார்க்கெட்டோட ஒரு நாளோட டோட்டல் டிரான்சாக்ஷன் அப்படிங்கிறது க்ளோஸ் டு 1 lakh crores, அதாவது 1 ட்ரில்லியன் ருபீஸ். இப்போ இது எவ்வளோ பெருசுங்கிறத உங்களுக்கு ஒரு சின்ன கம்பேரிசனோட சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோ பார்க்குற 99.9% ஆஃப் பீப்புள்ஸுக்கு 1 க்ரோர்க்குள்ள தான் உங்களோட டோட்டல் கேபிட்டலே இருக்கும். அதுலேயும் 90% ஆஃப் பீப்புளுக்கு 10 லேக்ஸே கீழே தான் இருக்கும். அதுலேயும் 50% ஆஃப் பீப்புளுக்கு கீழே 1 லேக்குள்ள தான் உங்களோட கேபிட்டலே இருக்கும். இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். நீங்கள் 1 crore rupees total net worth இருக்கிற ஒரு அக்கௌண்ட்டை ஹேண்டில் பண்ணுறீங்க அப்படின்னா, அதே மாதிரி உங்களுக்கு ஆல்மோஸ்ட் 1 லட்சம் அக்கௌண்ட் வேணும் இந்த டோட்டல் வேல்யூவேஷனை நீங்கள் சம் பண்ணுறதுக்கு, அதாவது ஈக்குவல் பண்ணுறதுக்கு. இதே நீங்கள் 10 லட்ச ரூபாய் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்கன்னா இதே மாதிரி உங்களுக்கு 10 லட்சம் அக்கௌண்ட் வேணும். இதே நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கு 1 கோடி அக்கௌண்ட் வேணும். இதே நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்க அப்படின்னா இதே மாதிரி உங்களுக்கு 10 கோடி அக்கௌண்ட் வேணும். இதே நீங்கள் ஃபோரெக்ஸ் மார்க்கெட் பக்கெட் வந்தீங்கன்னா இதை விட மோசமாக இருக்கும். நீ என்னடா திடீர்னு இந்த பக்கம் உட்காந்து பேசிட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை கைஸ், கொஞ்ச நாளாக வந்துட்டு என்னுடைய வீடியோஸ் எல்லாமே ஒரே மாதிரி இருந்துச்சு, எனக்கே போர் அடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் கொஞ்சம் என்னோட கேமரா ஸ்கில்ஸையும் எடிட்டிங் ஸ்கில்ஸையும் ஃப்ளக்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எதுவுமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நான் வந்துட்டு எவ்ரி வீக்ஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். பட் இந்த அளவுக்கு பெருசாக முடியுமான்னு தெரில, சின்னதாக அப்பப்போ ட்ரை பண்ணுறேன். நானும் பார்த்துனே இருக்கேன், ஒரு மணி நேரமும் உட்கார பேசிக்கிட்டே இருக்கேன். Okay, back to the topic. But Abhi, நான் smc ஒர்க் ஆகாதனோ இல்லை ict ஒர்க் ஆகாதனோ இல்லை ஈவன் ப்ரைஸ் ஆக்ஷன் ஒர்க் ஆகாதனோ நான் சொல்லலை. நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இங்கே வரைகிற ட்ரெண்ட் லைன்ஸோ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோ ஆர்டர் பிளாக்ஸோ எஃப்இஜியோ இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஸோ இந்த அளவுக்கு லிக்விடிட்டி இருக்கிற ஒரு ஸ்பேஸில் நீங்கள் வச்சிருக்கிற 1 லட்சமோ இல்லை 10,000மோ இல்லை 10 லட்சமோ ஒரு விஷயமே கிடையாது. So you are just a drop in emotion. So உங்களுக்கு இது புரிஞ்சிச்சுனாலே போதும், எப்படி மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுங்கிறதுக்கான பேசிக் நாலேஜ் வந்துடும். ஸோ எனக்கு இந்த டேட்டாலாம் வேணாயா, நான் என்ன பண்ணால் ப்ராஃபிட் பண்ண முடியும், அதுக்கு மட்டும் ஒரு வழி சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு வழி இருக்குது. இங்கே மேட்ரே உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டும் எமோஷன் கண்ட்ரோலும் தான். நினச்சி பாருங்க, ஒரு டிஸ்பிளேல நீங்கள் இவ்வளோ நாள் சேர்த்து வச்சிருக்கிற பணம் மேலேயும் கீழே மேலேயும் கீழே ஆடிக்கிட்டு இருக்கு. அந்த டைமில் உங்களுக்கு எது முக்கியம் தோணும்? உங்களோட எமோஷன். உங்களோட எமோஷன் எந்த அளவுக்கு நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் ஈஸியாக ப்ராஃபிட் மேக் பண்ண முடியும். நீங்கள் என்னென்ன ப்ராப்பரான ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வச்சிருந்தாலும் அதை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல எமோஷன் கண்ட்ரோல் தேவை, ஒரு ஸ்டப்பரான எமோஷன் கண்ட்ரோல் தேவை. அது இல்லைனா அகைன் நீங்கள் ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் வச்சிருந்தும் பிரோஜனம் இல்லை. அகைன் உங்களுக்கு எமோஷனை கண்ட்ரோல் பண்ண தெரியல அப்படின்னா லாஸ் வரப்ப எந்த பாயிண்ட்ல புக் பண்ணணும்னு தெரியாது, ப்ராஃபிட் வரப்ப எந்த பாயிண்ட்ல புக் பண்ணணுங்கிறது உங்களுக்கு தெரியாது. அகைன் நீங்கள் எமோஷனை பற்றி பேசுறப்ப இன்னொரு பாயிண்ட் இருக்கு. அது என்னன்னா, பேசிக்காக ஒரு ட்ரேடர் ஆகணும் அப்படின்னா அவுட்கம் எதா இருந்தாலும் உங்களுக்கு அக்செப்ட் பண்ற மைண்ட் செட் வேணும். அது எய்தர் ப்ராஃபிட்டாகவும் இருக்கலாம் இல்லை லாஸாகவும் இருக்கலாம். பட் அதை கம்ப்ளீட்டாக எந்த ஒரு ஹெசிடேஷனும் இல்லாமல் அக்செப்ட் பண்ண முடிஞ்சிச்சுனாலே உங்களால் ஒரு நல்ல ட்ரேடராக மாற முடியும். இவ்வளோ சொல்லிட்டு நீ ஏன்டா smc யூஸ் பண்ணி ட்ரேட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, again I don't have any வன்மம் on SMC or ICT. In fact I love it. Main reason நான் எதுக்காக smc யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ தான். Because நீங்கள் ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணுற மோஸ்ட் ஆஃப் ட்ரேடர்ஸ் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி இந்த 1:1 or 1:1.5 அதுக்குள்ளே தான் உங்களோட most of the time risk reward ratios இருக்கும். சம்டைம்ஸ் 1:2 போவாங்க. பட் நீங்கள் smc ஆர் ict கான்செப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ கொஞ்சம் அதிகமாக இருக்கும். மினிமமாகவே 2 R கிடைக்கலாம், இல்லை சம்டைம்ஸ் வந்துட்டு 3 R 4 R 5 R 6 R கூட கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. எதுக்காக இந்த ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னா, இதுதான் உங்களுக்கு ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்ல ரொம்ப ரொம்ப குரூஷியலான ஒரு பாயிண்டாக இருக்க போது. உங்களோட ரிஸ்க் மேனேஜ்மெண்ட்டோட பேசிக் லேயரே இந்த ஆர்ஆர் தான், அதாவது ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ. பேசிக்காக இந்த ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணுற 90% ஆஃப் the ட்ரேடர்ஸோட ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோங்கிறது 1:1 or 1:2 தான் இருக்கும். அகைன் நான் ஜென்ரலைஸ் பண்ணுறேன், மோஸ்ட் ஆஃப் the traders சொல்கிறேன். இன்ஃபேக்ட் நான் வந்துட்டு இந்த smc கான்செப்ட்குள்ள வரதுக்கு முன்னாடி ப்ரைஸ் ஆக்ஷன் யூஸ் பண்ணிட்டு இருந்த டைம்லையும் என்னுடைய ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோங்கிறது 1:1 or maximum 1:2, அதை தாண்டி இருக்காது. பட் இந்த smc ஐசிடியோட கான்செப்ட்ஸை பொறுத்த வரைக்கும் மோஸ்ட் ஆஃப் the time உங்களுக்கு ஈஸியாக 1:2ங்கிற ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ அட்டைன் பண்ணிட முடியும். இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நான் 1:5 1:6 வரைக்குமே அச்சீவ் பண்ணியிருக்கேன். அது என்னப்பா எஸ்எம்சியில் ஐசிடின்னு சொல்லிட்டு இருக்கு, ஒன்று எஸ்எம்சின்னு சொல்லு இல்லை ஐசிடின்னு சொல்லு, இதெல்லாம் ரெண்டுத்தையும் கூட கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் இது ரெண்டுமே ஒன்று தான். அவங்க அவங்களோட லாப நோக்கத்துக்காக ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பேரை போட்டு இருக்காங்க. But most of the time இதில் இருக்கிற கான்செப்ட்ஸ் தான் அதில் இருக்கும், அதில் இருக்கிற கான்செப்ட்ஸ் தான் இதில் இருக்கும். Again back to the topic, எதுக்காக இந்த ஆர்ஆர் முக்கியம் நான் சொல்ல வரேன் அப்படின்னா, உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த ரிஸ்க் ரிவார்ட் ரேஷியோ அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு உங்களால் ஈஸியாக ப்ராஃபிட்டபிளாக மாற முடியும். இப்போ நான் ஒரு விஷயத்தை சொல்கிறேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. Great traders never look for accuracy, they look for risk management or risk reward ratio. Simple மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற ப்ராபபிலிட்டி ரெண்டே ரெண்டு தான். ஒன்று நீங்கள் லாஸ் பண்ணணும், இல்லை நீங்கள் ப்ராஃபிட் பண்ணணும். இப்போ இதில் சிம்பிளாக உங்களோட ப்ராஃபிட்டபிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? ப்ராஃபிட் வரப்ப அது அதிகமாக எடுக்கணும், லாஸ் வரப்ப அதை கம்மியாக புக் பண்ணணும். அவ்வளோதான். இந்த ஒரு சிம்பிள் கான்செப்ட் உங்களுக்கு தெரிஞ்சுனாலே போதும், நீங்கள் ஈஸியாக ட்ரேடிங் பண்ணி சம்பாதிக்க முடியும். ப்ராஃபிட் வரப்ப நீங்கள் அதிகமாக எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சிம்பிள் உங்களோட டார்கெட் பெருசாக இருக்கணும். அதே மாதிரி லாஸ் வரப்ப சீக்கிரம் க்ளோஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சிம்பிள் உங்களோட ஸ்டாப் லாஸ் சின்னதாக இருக்கணும். அதுக்காக உங்களோட ஸ்டாப் லாஸை 1 பாயிண்ட் 0.5 பாயிண்ட்ஸ் இல்லை 2 பாயிண்ட்ஸ்னு வச்சுட்டு இருக்காதீங்க. Again it's not a good practice. சரி, இப்போ நான் எப்படி இந்த ict கான்செப்ட்ஸோ இல்லை இந்த smc கான்செப்டோ கற்றுக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சிம்பிள், இது எல்லாமே யூடியூப்ல ஃப்ரீயாகவே இருக்குது.
Michael J Huddleston or ICT inner circle ட்ரேடர்னு போட்டு சர்ச் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு சேனல் வரும். அதில் 2022 மென்டார்ஷிப்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற வீடியோஸை பாருங்கள். அதில் உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்க. ஐ மீன் அந்த கான்செப்ட்ஸ் எல்லாத்தையுமே கற்றுக்கிட்டு அதுலேருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி நீங்கள் பில்ட் பண்ணி, இல்லை அவர் சொல்லியிருக்க ஸ்ட்ராட்டஜி ஏதாச்சும் ஒன்று எடுத்து அதை பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அது பேன் அவுட் ஆகிறப்ப தெரியும் அது எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ that's it. நான் அப்படி தான் கற்றுக்கிட்டேன். அப்படி இல்லைன்னா நான் சேனல்ஸில் தொடர்ந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். I will be more than happy to help you on this. Suppose உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை பற்றி நிறைய வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். நெக்ஸ்ட் வீக்கில் என்ன வீடியோ போடலாம் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க. இப்போ நான் பண்ண இந்த குரங்கு வித்தை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அண்ட் இப்போ நான் பேசினதில் ஏதாச்சும் உங்களுக்கு ஒரு மாற்று கருத்து இருந்துச்சுனாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Let's start healthy debate. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Kannan signing off from Master Trades. Off and off and off.